Hi, hello, welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, சனிக்கிழமை ஏப்ரல் 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு வந்து ஒரு ட்ரெயின் ஒன்று கிளம்பியிருக்கு. இந்த ட்ரெயினில் வந்து தாம்பரத்தில் வச்சு ஒரு 4 கோடி ரூபா கிட்ட வந்து அமௌண்ட் வந்து பறக்கும் படையினரால் வந்து பிடிக்கப்பட்டிருக்குதுங்க. இதில் 3 பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இதில் அவங்க என்ன தகவல் சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏப்ரல் 6ஆம் தேதி சென்னை எக்மோர்லேருந்து திருநெல்வேலிக்கு வந்து ஒரு ட்ரெயின் கிளம்பியிருக்கு. இந்த ட்ரெயினில் ஏசி கோச்சில் வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து எடுத்துகிட்டு போகிறதா வந்து பறக்கும் படையினருக்கு வந்து ஒரு தகவல் வந்து கிடைக்கிது. உடனே பறக்கும் படையினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தாம்பரத்தில் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ட்ரெயின் வந்தோடனே ஏசி கோச்சில் வந்து எல்லாரையுமே செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. செக் பண்ணும்போது ஒரு 6 பை நிறையா வந்து காசு கிடச்சிருக்குது. இதை எண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3,99,00,000 ரூபா வந்து இருந்திருக்கு. நியர்பை ஒரு 4 crore கிட்ட வந்து கிடச்சிருக்குது. உடனே இந்த அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்தவங்க ஒரு 3 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அவங்க சதீஷ், நவீன் மற்றும் பெருமாள். இந்த 3 பேரை வந்து கைது பண்ணி ரொம்ப தீவிரமாக விசாரணை நடத்தியிருக்காங்க. விசாரணையில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த அமௌண்ட் வந்து நயினார் நாகேந்திரனோட அமௌண்ட்டு தான். இந்த அமௌண்ட்டை வந்து நாங்கள் ஜஸ்ட் இங்கேருந்து எடுத்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து வெளியே ஒருத்தர் வருவார், அவர்கிட்ட தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்க 3 பேரும் சொல்லியிருக்காங்க. உடனே தான் பறக்கும் படையினர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 4 கோடி ரூபா அமௌண்ட்டை வந்து அப்படி தாசில்தார் கையில் ஒப்படைச்சிட்டு, அது போக வந்து நயினார் நாகேந்திரனோட சொந்தக்காரங்க மற்றும் அவங்களுக்கு நெருங்கிய தோழர்கள் இவங்க வீட்டில் அவங்க வீட்டில் மற்ற இடங்கள்லாம் வந்து சோதனை வைக்கிறாங்க. சோதனையில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து கணேசன் மணி அப்படிங்கிற ஒருத்தர் திருநெல்வேலியை சேர்ந்தவர். அவர் வீட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா பணமும் 100 வேட்டியும் 41 நைட்டி ப்ளஸ் 41 கோட்ரு பாட்டில்கள் வந்து கிடச்சிருக்குதுங்க. இதை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களையும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி நயினார் நாகேந்திரன் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஏன்னா வந்து இது வந்து என்னோட வந்து தோக்கடிக்கிறதுக்காக வந்து இவங்க யூஸ் பண்ணுற யுக்தி தான் இது, இந்த பணத்துக்கும் இதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து அவர் தரப்பில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இதில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 கோடி ரூபா அமௌண்ட் வந்து நயினார் நாகேந்திரன் பிஜேபி வேட்பாளர் இவரோட அமௌண்ட்டு தான் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ப்ரூஃப்மே பண்ண முடியலங்க. அது போக வந்து இப்போ ஒரு கணேசன் மணியும் வந்து சொல்லி பிடிபட்டிருந்தார்ல, அவரோட அமௌண்ட்டுமே வந்து அந்த அமௌண்ட்டுமே வந்து இவரோட சொந்த அமௌண்ட்டு தான் அப்படின்றதுக்கு வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் இப்போ அதாவது வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. இதுக்கு வந்து 50,000 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்தாலே வந்து நம்ம கரெக்டான பில் அமௌண்ட் எல்லாமே வந்து கரெக்டாக காட்டி தான் வந்து எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்ற ஒரு தகவலும் நமக்கு தெரியும். ஆனால் இதில் உண்மையிலேயே வந்து பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா ஒரு சாமானிய மக்கள். அவங்க தான் வந்து ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா ஒரு ஒர்க்குக்காக எடுத்துகிட்டு போகிற அமௌண்ட்டோ, இல்லை வேறு எங்கேயாவது இருந்து சம்பளம் வாங்கிட்டு வந்து பேங்க்கு டெபாசிட் பண்ணும்போதோ, இல்லை ஒரு வாரம் வாரம் கூலி வாங்குறவங்க வந்து மொத்தமாக எடுத்துகிட்டு போகும்போது இந்த இதில் தான் வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து பிரச்சனைகள் ஏற்படுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க அப்படிங்கிறத பற்றி கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி.